பதில் இல்லை. விவசாயத்தை படிக்காதவன் செய்கிற தொழில் என்று நினைக்கிறீங்க. விவசாயம் தொழிலே கிடையாது, அது நம் பண்பாடு, நம்முடைய வாழ்வியல் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். விவசாயத்தை படிக்காதவன் செய்கிறதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா படிச்சவனுக்கு பசிக்காதான்னு கேள்வி கேட்டால் பதில் இல்லை. அப்ப படிச்சவன்லாம் சாப்பிடாத, யாரும் சாப்பிடாத, அவ்வளவுதானே. இது எப்படிப்பட்ட போக்குன்னு பாருங்க. விளைநிலங்களெல்லாம் வீட்டு மனைகளாக வருது. நாம் விளைநிலங்களில் வீடை கட்டி மொட்டை மாடியில் தோட்டம் போடுவதை நாம் பெருமையாக பேசி கொண்டு இருக்கிறோம். நீங்கள் காய்கறி விளைய வைக்கலாம், வெண்டைக்காய், தக்காளி, உங்களுக்கு வேண்டிய கத்தரிக்காயை விளைய வச்சுக்கலாம். ஆனால் நெல், வாழை, கரும்பு, மற்ற பொருளெல்லாம் எங்கே விளைவிப்பீங்க? மொட்டை மாடியிலே விளைய வச்சிருவீங்களா? அப்போ எவ்வளோ பெரிய பேராபத்தை நோக்கி நாம் நம நகர்ந்து கொண்டிருக்கிறோங்கிறத நீங்கள் கவனிச்சுக்கணும். இலவசமாக அரிசி வருது அப்படின்னு நினைக்கிறோம். எத்தனை காலத்துக்கு இலவசம் கொடுத்துட முடியும்னு யோசிக்கணும். ஒரு நாள் யோசிக்கணும். ஒரு மனிதன் தன் வாழ்நாளில்